அஸ்ஸலாமு அலைக்கும் பிரியமான சகோதரிகளே, திருமணம் என்பது உங்கள் வாழ்க்கையில் வெறும் ஒரு சடங்கு மட்டுமல்ல. அது ஒரு முக்கியமான முடிவு, உங்கள் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கும் ஒரு உடன்படிக்கை. ஒரு நிமிடம் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உங்கள் எதிர்காலம், உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் அமைதி, எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் ஈமான், உங்கள் மார்க்கம், இவை அனைத்தும் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் துணையை பொறுத்தது. அல்லாஹுடனான ஒரு புனிதமான ஒப்பந்தம்தான் திருமணம். ஆகையால் யாரை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சில ஆண்கள் இருக்கிறார்கள், அவர்களுடனான வாழ்க்கை ஒருவேளை துயரம் நிறைந்ததாக இருக்கலாம். உங்கள் துனியாவையும் ஆகிரத்தையும் நஷ்டத்திலாக்கும் அத்தகைய உறவுகளிலிருந்து விலகியிருக்க இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. இந்த வீடியோவில் குர்ஆன் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவின் வெளிச்சத்தில் திருமணத்திற்காக ஒரு பெண் தவிர்க்க வேண்டிய ஐந்து வகையான ஆண்களை பற்றி நாம் பேசப் போகிறோம். சகோதரர்களே, நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் இந்த தீய பழக்கங்கள் உங்கள் இதயத்தில் இருக்கிறதா என்று சோதித்துப் பாருங்கள். இருந்தால் இது அல்லாஹுவின் பக்கம் மீள்வதற்கும் உங்களை மாற்றிக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக கருதுங்கள். பிரியமான சகோதரிகளே, திருமணம் என்பது ஒரு உலகியல் ஒப்பந்தம் மட்டுமல்ல, அது அல்லாஹுவின் முன்னிலையில் செய்யும் ஒரு புனிதமான உடன்படிக்கை. உங்கள் மார்க்கம், உங்கள் மகிழ்ச்சி, அல்லாஹுவின் திருப்தியை பெறுவதற்கான உங்கள் பயணம், இவை அனைத்தும் இந்த ஒரு முடிவை பொறுத்தே உள்ளது. எனவே குர்ஆன் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் சரியான துணையை தேர்ந்தெடுக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம். முதலாவதாக, எந்த பொறுப்புணர்வும் இல்லாத ஆணை தவிருங்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக் கூடியவர்களாக இருக்கிறார்கள். சூரா அன்-நிசா முப்பத்தி நாலு.
இந்த அதிகாரம் என்பது ஆதிக்கம் செலுத்துவது அல்ல, மாறாக அது ஒரு பெரிய பொறுப்பு. ஒரு குடும்பத்தை பொருளாதார ரீதியாக பாதுகாப்பதும், உணர்வு ரீதியாக ஆதரவளிப்பதும், ஆன்மீக ரீதியாக வழிநடத்துவதும் ஆணின் கடமையாகும். இந்த கடமைகளை நிறைவேற்ற திறனற்ற, சோம்பேறியான, வேலை செய்ய சங்கடப்படும், தன் காரியங்களை மட்டும் கவனித்துக் கொள்ளும் ஒருவர் இந்த மாபெரும் பொறுப்பில் தோல்வியடைகிறார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவன் தன் பொறுப்பில் உள்ளவர்களை கவனிக்காமல் வீணாக்குவதே அவன் பாவியாவதற்கு போதுமானதாகும். சிந்தித்துப் பாருங்கள் சகோதரிகளே, உங்கள் மற்றும் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை அத்தகைய பொறுப்பற்றவன் கைகளில் ஒப்படைத்தால் நிலைமை என்னவாகும்? அது துயரம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நோக்கியே உங்களை வழிநடத்தும். இரண்டாவதாக, முன்கோபியும் கொடூரமானவனுமான ஆணை தவிருங்கள்.
திருமணம் என்பது அன்பு மற்றும் கருணையின் அடிப்படையில் அமைய வேண்டும். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், நீங்கள் அவர்களிடம் அமைதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே உங்களுக்கு துணைகளை அவன் படைத்திருப்பதும் உங்களுக்கிடையே அன்பையும் கருணையையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். திருமணத்தின் அடித்தளமே அன்பும் கருணையும் தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்க்கையில் ஒருமுறை கூட தன் மனைவிகளை அடித்ததோ அவர்களிடம் சப்தமாக பேசியதோ இல்லை. எப்போதும் அன்பும் பொறுமையும் விட்டுக் கொடுத்தலுமே அவர்களின் முன்மாதிரியாக இருந்தது. ஒரு ஆணுக்கு தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், சிறிய விஷயங்களுக்காக கூட உங்களிடம் கடுமையாகவும் கொடூரமாகவும் நடந்து கொள்கிறார் என்றால், அந்த வீட்டில் எப்படி அமைதியும் நிம்மதியும் இருக்கும்? அத்தகைய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சித்திரவதையையே கொடுக்கும். மூன்றாவதாக, அல்லாஹுவுடன் எந்த தொடர்புமில்லாத ஆணை தவிருங்கள். இதுதான் மிக முக்கியமான விஷயம். முகம்மது நபி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவரின் மார்க்கப்பற்றும் நற்குணமும் உங்களுக்கு திருப்தியளித்தால் அவருக்கு உங்கள் பெண்ணை திருமணம் முடித்துக் கொடுங்கள். ஒரு ஆணின் அழகையோ செல்வத்தையோ குடும்பப் பெருமையையோ அல்ல பார்க்க வேண்டியது, மாறாக அவனது தீனையும் அஹ்லாக்கையும் தான். தொழுகையை முறையாக நிறைவேற்றாதவன், ஹராமான தடுக்கப்பட்ட காரியங்களில் ஈடுபடுபவன், மார்க்கத்தை அலட்சியமாகப் பார்ப்பவன், இத்தகையவர்கள் திருமண வாழ்க்கைக்கு சிறிதும் தகுதியற்றவர்கள். சிந்தித்துப் பாருங்கள், தன்னை படைத்த ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமைகளையே சரியாக செய்யாத ஒருவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் செய்ய வேண்டிய கடமைகளை எப்படி நிறைவேற்றுவான்? தீன் மார்க்கம்தான் ஒரு வெற்றிகரமான திருமணத்தின் அஸ்திவாரம். மார்க்கப்பற்றுள்ள ஒரு ஆண் உங்களை நேசிப்பான், மதிப்பான், அல்லாஹுக்கு பயந்து உங்களிடம் நீதமாக நடந்து கொள்வான். அவன் உங்களையும் அல்லாஹுவின் பக்கம் நெருக்கமாக்குவான். நான்காவதாக, பெருமை மற்றும் சுயநலம் கொண்ட ஆணை தவிருங்கள். குரானில் அல்லாஹு கூறுகிறான், நீ பூமியில் பெருமையுடன் நடக்காதே. சூரா அல் இஸ்ராயில்.
அந்த தலைமை அன்பின் மற்றும் கலந்தாலோசனையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறான், முக்கியமான காரியங்களில் அவர்களுடன் கலந்தாலோசனை செய்வீராக. மனைவியின் கருத்துக்களை புறக்கணிக்கும், அவளின் ஒவ்வொரு அசைவையும் சந்தேகக் கண்ணோடு பார்க்கும், அவளை அவளுக்கு பிரியமானவர்களிடமிருந்தும் உறவினர்களிடமிருந்தும் அகற்றி வைக்க முயற்சிக்கும், எல்லா விஷயங்களிலும் அதீதமாக கட்டுப்பாடுகளை விதிக்கும் ஆண் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரியை பின்பற்றுபவன் அல்ல. திருமணம் என்பது ஒரு கூட்டாண்மை, அது ஒருபோதும் ஒரு சிறைச்சாலையோ சர்வாதிகாரமோ அல்ல.
பிரியமான சகோதரிகளே, அல்லாவின் பார்வையில் உங்கள் மதிப்பு மிகவும் உயர்ந்தது. உங்கள் மார்க்கத்தையும் வாழ்க்கையையும் மதிக்காத, உங்களுக்கு துணையாக இருப்பார் என்று உறுதியில்லாத ஒருவரை ஒருபோதும் தேர்ந்தெடுக்காதீர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள், எல்லா விஷயங்களிலும் அல்லாவின் மீதே முழு நம்பிக்கை வையுங்கள். தவக்குள். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் இஸ்திஹாரா, அதாவது நன்மை தேடும் தொழுகை தொழுது அல்லாவிடம் உதவி தேடுங்கள். உங்கள் பெற்றோரிடமும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடமும் கலந்தாலோசனை செய்யுங்கள். இந்த உலகிலும் மறுமையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும், உங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக அமையும் ஒரு நல்ல துணையை அல்லாஹ் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வழங்குவானாக என்று மனதார பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.